Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம ப்ரெஷர் குக்கரில் நாட்டுக்கோழி வச்சு எப்படி பிரியாணி செய்கிறதுன்னு தான் வந்து பார்க்க போகிறோம். நல்லா வந்து இளம் நாட்டுக்கோழியாக வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதை வச்சு பிரியாணி செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மூணு கிளாஸ் வந்து நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நாட்டுக்கோழி வந்து பிரியாணிக்கு ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு மூணு வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுட்டு ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம். அப்புறம் பட்டை, லவங்கம், கிராம்பு, முந்திரி எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் கொஞ்சம் பிரியாணி மசாலா, புதினா, கொத்தமல்லி அதுவும் வந்து தனித்தனியாக எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் தயிர், மஞ்சத்தூள், அப்புறம் நெய். இப்போ இதை வச்சு நம்ம வந்து பிரியாணி வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். குக்கரில் ஃபஸ்ட்டு வந்து நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து போட்டுக்கிறோம். உங்களுக்கு நெய் வேணான்னா நீங்கள் வெறும் ஆயில் கூட மட்டும் போட்டுக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறோம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க பட்டை, லவங்கம், கிராம்பு, அப்புறம் பிரியாணி இலை, அதில் கொஞ்சம் முந்திரி வந்து போட்டிருக்கோம். போட்டு நல்லா வந்து அதை பொரிய விடுங்க. முந்திரி கொஞ்சம் செவக்க ஆரம்பித்ததும் நீங்கள் வந்து வெங்காயம், பச்சை மிளகாவை வந்து இதில் போட்டுடலாம். இந்த பிரியாணிக்கு வந்து டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வந்து வெந்து நல்லா மசிஞ்சு வர்றது தான். அந்த தாளிப்பு தான் நமக்கு வந்து பிரியாணி டேஸ்ட் நல்லா கொடுக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பொறுமையாக வந்து வெங்காயத்தை வந்து நல்லா வந்து வதங்க விடுங்க. அது கூட நம்ம வந்து கொஞ்சம் அது வ நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதை நல்லா வதக்கிக்கிறோம். அதுலேயும் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி வந்து போட்டுக்கிறோம். இப்போ இந்த தக்காளி போட்டதுக்கப்புறம் தான் இது வந்து நல்லா வந்து வதங்கணும். இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நாட்டுக்கோழி கறி வந்து போட்டுக்கோங்க. இது வந்து நாங்கள் தனியாக வாங்கி அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் எலும்பாக இருக்க கறியாக வந்து எடுத்திருக்கோம். எடுத்து இதில் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வந்து வச்சிடுங்க. அந்த நல்லா வதங்கினது வந்து அந்த நல்லா கறி கூட வந்து நல்லா ஒட்டணும். கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் வந்து இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் மிளகாத்தூள், உங்களோட காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் பிரியாணி பவுடர் வந்து போட்டுக்க போகிறோம். நீங்கள் பிரியாணி பவுடர் வீட்டில் ஹோம்மேடு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அது வந்து போட்டுக்கோங்க. ஒரு பிரியாணி பவுடர் வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டு இப்போ இந்த நல்லா மசாலா எல்லாமே வந்து அந்த கறியோடு நல்லா வந்து ஒட்டணும். அந்த மாதிரி நல்லா வந்து கிளறி வந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து அந்த கறியோட நல்லா ஒட்டி பாருங்கள் எப்படி இருக்குது. அந்த கறியோட கலர் வந்து நல்லா டார்க் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வந்து தயிர் வந்து போட்டுக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் அந்த மசாலாலாம் வந்து அந்த கறியில் நல்லா இறங்கணுன்றதுக்காக நல்லா தயிரை போட்டும் நல்லா வந்து கிளறி வந்து விட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கிளறி வந்து விடுங்க.
இப்போ இதில் நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சிருந்த புதினாவையும் மல்லி இலையும் வந்து இதில் வந்து போட்டு வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். சில பேருக்கு புதினா ஸ்மெல் பிடிக்காது, அவங்க வேணால் நீங்கள் புதினா போடாமல் வெறும் மல்லி இலை மட்டும் போட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அதுவும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம வந்து இப்போ இந்த கறி வந்து வேகணும். ஃபஸ்ட்டு நாட்டுக்கோழின்றதுனால கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால நம்ம அரிசி போட்டு இதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து வேக வைக்க முடியாது. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி வந்து ஊற்றி நம்ம வந்து அதை வந்து ஒரு ஒரு ப அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு வந்து அதை வந்து வேக விடுறோம். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி வெந்துடும். ஸோ அது பாதி வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ரைஸ் வந்து போட்டுக்கலாம். ரைஸ் வந்து நான் ஃபஸ்ட்டே வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணி நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன், அதை வந்து போட்டிருக்கோம். மூணு கிளாஸ் ரைஸ் எடுத்திருந்தேன். அதனால வந்து ஆல்ரெடி ஒரு கிளாஸ் தண்ணி வந்து நம்ம கறி வைக்கிறதுக்கு ஊற்றிருக்கோம். அதனால அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலரை கிளாஸ் வந்து ஒரு நாலு கிளாஸ் ஊற்றிருக்கேன். நல்லா இது போட்டு கொஞ்சம் வந்து ரொம்ப கிண்டிட்டிங்கன்னா அந்த ரைஸ்லாம் வந்து உடஞ்சிரும். அதனால லைட்டாக வந்து அப்படியே வந்து கொஞ்சம் அந்த மசாலா வந்து அந்த தண்ணியோட ஃபுல்லாக மிக்ஸ் ஆகுற மாதிரி கொஞ்சம் சென்டரில் விட்டு மட்டும் இது பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு விசில் ஒரு மா நீங்கள் ரைஸ் எந்த மாதிரி எடுத்திருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒன் ஆர் ரெண்டு விசில் விட்டிங்கனாலே போதும், வெந்துடும். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்துடுச்சுன்னு. இப்போ இது வந்து ஒரு ஒரு விசில் ரெண்டு விசில் விட்டிங்கனாலே அந்த ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி விட்டிங்கனாலே அது வந்து நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப நேரம் அரிசியை ஊற போட்டிங்கனாலோ இல்லாட்டினா நிறைய விசில் விட்டிங்கனாலோ இந்த மாதிரி வராது. அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் தம் கூட போட்டு செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.